ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் என்னோடய பார்லர் எக்ஸ்பீரியன்ஸ் தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ரொம்ப அதிகமாக பார்லர் போகிற ஆள்லாம் கிடையாது. எப்போவாவது ஒரு நாள், அதாவது வருஷத்துக்கு ஒரு நாள் அப்படி போகிறதே இப்போ தான் கொஞ்சம் நாளைக்கு. இப்போ வந்து எனக்கு ஒரு முப்பது வயசு இருக்கும்னா, இப்போ ஒரு மூணு நாலு வருஷமாக தான் வருஷத்துக்கு ஒரு தடவையே போகிறேன். அதுவுமே நான் ரொம்ப இந்த த்ரெட்டிங் பண்ணுறது அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் எனக்கு வந்து ரொம்ப ஹெட் பெயின் வரும். ஸோ ஃபேஷியல் வந்து நான் பண்ணுறதுக்கு போவேன். கொஞ்சம் நம்மளுக்கு எனக்கு லைட்டாக வெயிலில் போயிட்டு வந்தாலே கருப்பாயிரும். அந்த மாதிரியான ஸ்கின் டோன் தான் எனக்கு. அதனால் ஃபேஷியல் வந்து இந்த க்ளீனப் அதெல்லாம் பண்ணுவேன். அது வந்து எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாகவும் இருக்கும், கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். அதே மாதிரி இப்போ கொஞ்சம் எனக்கு நான் மெடிசின் அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டேன். அதனால் தலைவலிக்குமே நான் என் மருந்து சாப்பிட்றதோட ஹெட் மசாஜ் பண்ணால் வந்து எனக்கு தலை வந்து சரியாகும். ஹெட் மசாஜ்னால் நான் இப்போ தலைவலிக்கும் போதெல்லாம் பார்லர் போய் ஹெட் மசாஜ் பண்ணுவேன் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. வீட்லேயே அம்மாவோ இல்லாட்டி ஹஸ்பண்டோ எண்ணெய் தேய்ச்சி விட்டாங்க, நல்லா தலையை அழுத்தி பிடிச்சி தேய்ச்சி விட்டாங்கன்னா அந்த பெ ஹெட் பெயின் வந்து சரியாகும். நம்மளுக்கு டென்ஷன் ஏதாவது ஒரு இது அந்த மாதிரி இதில் தான் அந்த ஹெட் பெயின்லாம் வருது. அதனால் கொஞ்சம் ரிலாக்ஸாக அவங்களுக்கு எண்ணெய் வ இன்னொருத்தங்க நம்மளாக டெய்லியும் எண்ணெய் தேய்க்கிறோம்ல, இன்னொருத்தங்க நம்மளுக்கு எண்ணெய் தேய்க்கும் போது அது வந்து அந்த ஹெட் பெயின் வந்து நம்மளுக்கு ரிலாக்ஸ் ஆகுது. அப்படி பண்ணுவேன். சில டைம் வந்து நம்மக்கிட்ட யாருமே இல்லை, இப்போ ஹஸ்பண்டுமே வெளியூர் வேலைக்கு போயிடுறாங்க, நம்ம அலோனாக இருக்கிறோம். தனியாக இருக்கும் மோஸ்ட்லாக இப்போ அம்மாவுமே கூட இல்லை அப்படிங்கும் மோஸ்ட்லி நம்மளோட தலைவலியை வந்து நம்மளால் மெடிசன் போட்டு தான் இது பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ எனக்கு என்ன ஆகுதுன்னா, மெடிசன் போட்டு கூட நம்மளுக்கு அந்த தலைவலி வந்து கேட்க மாட்டேங்கிது. அப்படியே இருக்குது. ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ் அந்த மாதிரி தலைவலியோடையே எந்திரிக்க, தலைவலியோடையே தூங்குறேன், அந்த மாதிரி ஆயிடுது. அப்படியேப்பட்ட நேரத்தில் நான் வந்து ஹெட் மசாஜ் வந்து பண்ணுவேன். இங்கே எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரி இருக்குது. அதுவே நம்ம டென் மினிட்ஸ்னால் டூ ஃபிஃப்டி டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரி, டூ ஃபிஃப்டி டூ ஹண்ட்ரட் அந்த லெவலில் வந்து இருக்குது. ஆனால் இதில் நம்ம ஊரில் வந்து ஹெட் மசாஜ் தனியாக பண்ணாமல் தனியாக பண்ணதில்லை இது வரைக்கும் நான். அதனால் நம்ம ஊரில் தெரியல. நாங்கள் hyderabadல இருக்கிறதுனால இங்கே இந்த ரேஞ்சில் தான் போயிட்டுருக்கு. அதுவே நம்ம புக் பண்ணி பண்ணோம் அப்படின்னோம்னா நம்மளுக்கு வந்து டென் மினிட்ஸ் டுவெண்ட்டி மினிட்ஸ்னு பிரிச்சுக்கலாம். இல்லை புக் பண்ணி இல்லாமல் நம்ம கீழே பார்லர் இருக்குது, பார்லரில் டேரெக்டாக போய் பண்ணும்போது கண்டிப்பாக டுவெண்ட்டி மினிட்ஸ்னால் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் தான், எதுவுமே கம்மி பண்ண மாட்டாங்க. இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய சிஸ்டருக்கு வந்து கல்யாணம் இருந்தது. அப்போது வந்து நான் ஃபேஷியல் பண்ணியிருந்தேன். சரி கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேஷியலும் பண்ணியிருந்தேன். ஹேருக்கு வந்து லைட்டாக ஸ்மூத்னிங் மாதிரி அந்த இதுவுமே நம்ம பண்ணியிருந்தோம். ஸோ எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ தான். சிலவங்க எனக்கெலாம் முன்னாடி என்ன சொல்ல, கல்யாணத்துக்கெலாம் முன்னாடி, கல்யாணத்துக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ஃபேஷியல் பண்ணேன். அதுக்கு முன்னாடிலாம் பார்லர் போகிறவங்கலாம் என்னவோ ரொம்ப கெட்டவங்க மாதிரியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஊரில் மைண்ட் செட்டு தான் இருந்துச்சு. ஆனால் எனக்கு கொஞ்சம் பிடிக்கும் மேக்கப் பண்ணுறது, ஃபோட்டோ எடுக்கிறது, அந்த மாதிரி விஷயம்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வீட்டிலையே தலைக்கு வந்து அந்த கருவேப்பிலை, மருதாணி பேக்கு அந்த மாதிரி போடுவேன். முல்தானி மட்டி வந்து நான் ஃபேஸில் யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். கால காலேஜ் படிக்கும் போதே நாங்கள் வாலிபால் டீமில் இருந்ததுனால ரொம்ப வெயிலே நிற்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப கருப்பாகிற மாதிரி இருக்கும். அப்போது முல்தானி மட்டி போடும் மோஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிரைட்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதுவுமே நான் யூஸ் பண்ணேன். அதனால் வீட்டிலையே கொஞ்சம் அடிக்கடி ஃபேஷியல் பண்ணுறதும் பண்ணுவேன். ஃபேஷியல்னால் நான் ஃபேஸ் மாஸ்க் மட்டும் அந்த முல்தானி மட்டியை வச்சு சந்தனம் கூட சேர்த்து பண்ணுவேன். எனக்கு தயிர்லாம் சேர்த்தா ஏற்கனவே எனக்கு வந்து ஆயிலி ஸ்கின்னு, அதனால் தயிர்லாம் சேர்க்க மாட்டேன். கொஞ்சம் பன்னீர் சேர்ப்பேன். அப்படி இல்லாட்டி வெறும் தண்ணியிலையே முல்தானி மட்டி பவுடர், சந்தனம். முல்தானி மட்டி வந்து சில இது வந்து கெமிக்கல் சேர்த்துருப்பாங்க, அதனால் எரியும். நார்மல் முல்தானி மட்டி எரியாது, கெமிக்கல் சேர்த்துருந்தாங்கன்னா எரியும். அதனால் அது கூட சந்தனம் வச்சு சேர்க்கும் போது கொஞ்சம் கூலிங்காக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் பண்ணேன். நீங்கள் பார்லர் போயிருக்கீங்களா? உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.